இந்துக்கள் பசுக்களை புனிதமாக கருதுவது எதனால்?
நாம் தமிழில் பசு என்று சொல்வது ஆ என்று அழைக்கப்படக்கூடிய இந்த ஆவினத்தைச் சேர்ந்த பெண்ணினத்தைச் சேர்ந்த அந்த விலங்கை மட்டும்தான். பசு என்கின்ற சொல்லே முதல்ல சமஸ்கிருத வார்த்தை. இந்த பசு என்பது பொதுவாக விலங்கினத்தை குறிக்கக்கூடிய வார்த்தை. அதாவது சமஸ்கிருதத்தில் நாம் எதை பசுன்னு சொல்கிறோமோ அதுக்கு கோ என்று பெயர். அதை சிறப்பித்து கோமாதா என்பதாகவும் சொல்லுவோம். அப்படி கோமாதா என்று ஏன் சொல்லுகிறோம் அப்படி என்பதற்கும் கூட நம்ம ஒரு விஷயம் புரிஞ்சுக்கணும். இந்துக்களுடைய கண்ணோட்டம் எந்த விஷயத்திலுமே மிக உயர்ந்ததான ஒன்று. மற்றவர்களுடைய கண்ணோட்டத்திற்கும் இந்துக்களுடைய கண்ணோட்டத்திற்கும் வேறுபாடு இருக்கிறது. இது உயர்ந்த கண்ணோட்டம். அந்த கண்ணோட்டம் என்னது? தனக்கு பயன்படக்கூடிய அனைத்தையுமே ஒரு தாயாக பார்க்கிற மனோபாவத்தை நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்து சென்றிருக்கிறார்கள். நம்மை பெற்றெடுத்தவள் அவள் நமக்கு எவ்வளவு முக்கியம் என்பது நமக்கு தெரியும். அவளை தாய் என்று அழைக்கிறோம். அவளை மட்டும் தாயின்னு நினைக்கல, அவளை ஒத்த பெண்கள் யாவரையுமே நாம் தாய் என்பதாக சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, நமக்கு தாய் பால் கொடுக்கிறாள். அந்த பால் கொடுக்கக்கூடிய பசு, தாய்ப்பாலுக்கு நிகரான தன்பாலை கொடுத்து வளர்க்கக்கூடிய பசு, அந்த பசுமாட்டையும் கூட நாம் தாய் என்பதாக அழைக்கிறோம். அது மட்டுமல்ல, பூமியை தாய் என்று சொல்லுகிறோம். நம்முடைய உணவிற்கு எது விளைச்சல் மூலமாக உணவு தானியங்களை தருகிறதோ அந்த நிலத்தை, பூமியை நாம் தாய் என்று சொல்லுகிறோம். பூமாதா, கோமாதா, இப்படியெல்லாம் சொல்லுகிறோம். அது மட்டுமல்ல, ஜலம் அது ரொம்ப முக்கியம். உயிர் வாழ்வதற்கு நீரின்றி அமையாத உலகு. அந்த நீர் அந்த நீர் ஓடுகிறது அல்லவா, அந்த நதிகள், அந்த நதிகளையும் கூட தாயாக பார்க்கிற மனோபாவம். அதனால்தான் தமிழகத்தில் இதில் எந்த நம்பிக்கையுமே இல்லாதவர்கள் கூட காவிரியை தாயாக பார்க்கிறார்கள். அது பகுத்தறிவின் கீழ் வரலை, அது முதல்ல புரிஞ்சுக்கணும். பகுத்தறிவுடைய எவனோ ஓடுகிற நதியை பார்த்து இது எனக்கு தாய், காவிரி தாய், கங்கா மாதா அப்படியெல்லாம் சொல்ல மாட்டான். இப்போ கங்கா மாதான்னு அவன் சொல்கிறது முட்டாள்தனம் அப்படின்னு அவன் நினச்சோம்னா, நாம் காவிரி தாய் என்று தமிழகத்தில் பகுத்தறிவுவாதிகள் கூட, தங்களை பகுத்தறிவுவாதிகள் என்று அழைத்து கொள்கிறவர்கள் கூட காவிரி தாய்ன்னு சொல்கிறாங்க. அதுக்கு என்ன காரணம்? நம்முடைய முன்னோர்கள் நமக்கு தந்திருக்கிற அந்த மனோபாவம், கண்ணோட்டம். அதனால் எதையுமே தாயாக பார்ப்பது. அந்த கண்ணோட்டத்தில் தான் நாம் நமக்கு பால் தரக்கூடிய பசுவை, கோவை, நாம் கோமாதா, பசுத்தாய் அப்படின்னு சொல்கிறோம். இது முதல்ல புரிஞ்சுப்போம். ரெண்டாவது, இந்த பசுவை புனிதமாக கருதுவது ஏன் அப்படி என்பதான ஒரு வார்த்தை இருக்கிறது அல்லவா? இப்போ மற்ற விலங்குகளுக்கும் இதற்கும் என்ன வித்தியாசம்னு நான் சொன்னேன். பசு பட்சி என்று சம்ஸ்கிருதத்தை பொறுத்த வரைக்கும் பறவை இனம் பட்சி, விலங்கினம் பசு. அதில் நாம் சிறப்பாக ரொம்ப முக்கியமானதாக கருதக்கூடிய விலங்கு இந்த கோ, கோமாதா ஆவினம். அதனால் இதற்கு ஒரு தனி பெயர், இதையே சிறப்பு பெயராக நாம் அழைக்கிறோம். பசு என்பது பொது பெயர், விலங்குகள் அனைத்திற்கும் பொதுவாக இருக்கக்கூடிய பெயர் பசு. ஆனால் அதை சிறப்பாக எதற்கு நாம் தமிழில் பயன்படுத்துகிறோம் என்று சொன்னால் இதற்கு. இதே போல் இன்னொரு ஆச்சரியம் உங்களுக்கு தெரியும். சமஸ்கிருதத்தில் மிருக அப்படிங்கிற வார்த்தை மானை மட்டும்தான் குறிக்கும். ஆனால் நாம் தமிழில் மிருகம் அப்படின்னாக்கா எல்லா விலங்குகளையும் குறிக்கக்கூடியதாக வச்சுருக்கோம். ஆகவே சமஸ்கிருதத்தில் மிருகம் என்றால் மானை மட்டும் குறிக்கிறது. தமிழில் அதே மிருகம் என்று வருகிற போது எல்லா விலங்குகளையும் குறிக்கிறது. பசு என்பது எல்லா விலங்குகளையும் குறிக்கிறது சமஸ்கிருதத்தில். தமிழை பொறுத்த வரைக்கும் இந்த ஆவினம், அந்த ஆ, அது மட்டுமே குறிக்கக்கூடிய ஒரு வார்த்தையாக இருக்கிறது. இது புனிதமானதா அப்படின்னா இந்த ஆட்டிடியூடு தான், கண்ணோட்டம் தான் நமக்கு அதில் புனிதத்துவத்தை கொடுக்கிறது. எல்லா விலங்குகளையும் நம்ம உயிர் அப்படி என்கின்ற முறையில் நம்ம நிச்சயமாக மதிக்கிறோம், அதில் ஒன்றும் சந்தேகமே இல்லை. அதில் தாய்ப்பாலுக்கு நிகரான தன்பாலை கொடுத்து வளர்க்க உலகம் முழுக்க எல்லாருக்குமே அதிகமாக கன்சியூம் பண்ணக்கூடியது எதுன்னாக்க cow மில்க்கு தான், பசும்பால். அதில் ஒன்றும் சந்தேகமே கிடையாது. உலகத்திலேயே ஆடு மாடு, ஆடுகளும் பால் கொடுக்கின்றன. அந்த பாலை குடித்து வளர்கிறவர்களுடைய பெர்சன்டேஜ் என்ன, அதை பயன்படுத்துகிறவர்களுடைய பெர்சன்டேஜ் என்ன? அதை போல் ஒட்டகம் பால் கொடுக்குது, அதனுடைய பெர்சன்டேஜ் என்ன? இதெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு விஷயம் புரிந்து கொள்ளணும். இந்த பசுமாட்டினுடைய பால் குடித்து வளர்கிறவர்கள் தான் உலகத்தில் அதிகமான எண்ணிக்கையில் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் யாரும் நாம் இந்துக்களைப் போல தனக்கு பால் கொடுக்கக்கூடிய இந்த பசுவை தாயாக பார்ப்பது கிடையாது. நாம் பார்க்கிறோம், அது ஒன்று தான் வேறுபாடு. இதில் வேறு எந்த புனிதத்துவமும் கிடையாது. இப்போ இன்னொரு புனிதத்துவம் அப்படின்னு சொன்னாக்கா, அந்த பசுமாட்டினுடைய உடலில் முப்பத்து முக்கோடி தேவர்களும் வாழ்கிறார்கள். இது பெரும்பாலான இந்துக்களுடைய நம்பிக்கை. ஒரு சிலர் வேண்டுமானால் இதில் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம். பெரும்பாலான இந்துக்கள் இந்த பசுவினுடைய உடம்புல முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாழ்கிறார்கள். உண்மையிலேயே முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாழ்கிறார்களா? இது பகுத்தறிவுக்கு ஒவ்வான ஒரு வார்த்தையா என்றால் நிச்சயமாக கிடையாது. பகுத்தறிவு உடைய யாராவது பசுமாட்டுக்குள்ளே முப்பத்து முக்கோடி தேவர்கள் இருக்கிறார்கள், அதனுடைய பின்புறத்தில் லக்ஷ்மி வாசம் செய்கிறாள், இது எல்லாமே ஒரு கண்ணோட்டம், ஒரு மனோபாவங்கிறது ஈஸியாக புரியுமே. இதில் என்ன இருக்குது பெருசாக? அறிவு சார்ந்து அதை யாரும் சொல்லலை. அறிவுக்கு மேலே எழுந்து மனோபாவ ரீதியாக ஒரு ஆட்டிடியூட், அதன் மூலமாகத்தான் அதை சொல்லுகிறோம். சரி, இது என்ன சார், எதை வச்சுக்கிட்டு அப்படி ஒன்று சொல்கிறோம்? மனோபாவத்திலே சொன்னாலும் கூட ஏன் சொல்கிறோம் அப்படின்னா, நமக்கு ஒரு விஷயம் புரியணும். மனிதர்கள் உட்பட யாருடைய மலத்தையும் நாம் புனிதமாக கருதுவது கிடையாது. அதாவது எந்த விலங்கினுடைய மலத்தையாவது நீங்கள் தூய்மையானது அல்லது தூய்மை செய்வதற்கு பயன்படுத்தத்தக்கது அப்படி என்பதாக எங்கேயாவது நீங்கள் ஏதாவது ஒன்று பார்த்துருக்கீங்களா? நம்முடைய இந்துக்கள் மட்டும்தான் இந்த பசுஞ்சாணத்தை தன்னுடைய வீட்டு வாசலில் காலையில் நீரில் கலந்து அதை பசுஞ்சாணம் தெளித்தல், சாண நீர் தெளித்தல், வாசல் செழிக்கிறது அப்படின்னு ஒன்று வச்சுருக்கோம். இது உலகம் முழுக்க கிடையாது, நமக்கே தெரியும், இந்த நாட்டில் மட்டும்தான் இருக்குது. அப்போ அந்த பசுஞ்சாணம் தூய்மையானது என்று கருவதால் தான் வாசலில் அந்த சாணம் தெளிக்கிறோம், வீட்டை பசுஞ்சாணம் போட்டு மெழுகிறோம், இது எல்லாவற்றுக்கும் சாணத்தை பயன்படுத்துகிறோம். ஆனால் மற்ற விலங்குகளும் பசுவும் ஒன்று தான் அப்படின்னாக்க மற்ற விலங்குகளுடைய சாணத்தை அதற்கு அப்படி பயன்படுத்துவோமா? மாட்டோம். ஏன்? அதில் ஒரு துர்நாற்றம் இருக்குது, நமக்கே தெரியும். இப்போ நீங்களும் நானும் தெய்வமாக போற்றக்கூடியவர் ராமர், தெய்வமாக போற்றக்கூடியவர் கிருஷ்ணர், மனிதர்கள் தான். அதாவது உடனே கா சாமின்னா அது தனியாக ஒன்று வந்திருக்கு அப்படி கிடையாது. அப்படியே சாமியே வந்திருக்குன்னே வச்சுப்போம். அது உண்மையிலே யாரெல்லாம் நம்புகிறாங்களோ அவங்க ராமர் விஷ்ணுவே மகா அவதாரம் எடுத்தார் அப்படின்னா அந்த ராமர் வீட்டில் அல்லது ராமரை வழிபடக்கூடியவர்கள் வீட்டில் ராமருடைய மலத்தை வச்சு வீட்டை மெழுகுவார்களா? பசுஞ்சாணத்திற்கு கொடுக்கிற மதிப்பை ராமருடைய சாணத்திற்கு, ராமருடைய மலத்திற்கு தருவோமா? தரமாட்டோம். எந்த சாமியுமே நாளைக்கு நேரில் வந்து மலம் போச்சுன்னா நாம் வந்து உடனே அது தூய்மையானது என்று சொல்லி அதை வணங்குவோமா? மாட்டோம். அப்போ ஏன் பசுஞ்சாணத்திற்கு மட்டும் அந்த முக்கியத்துவத்தை இங்கே கொடுத்துருக்கோம் அப்படின்னா, அதனுடைய உடலில் பயாலாஜிக்கலி தான் உண்ணுகிற உணவை மலமாக வெளியேற்றுகிற போது கூட அந்த கழிவு கூட தூய்மையானதாக இருக்கக்கூடிய ஏதோ ஒரு தன்மை அந்த நாற்றம் சகிக்க முடியாத நாற்றமாக இல்லாமல் தூய்மைப்படுத்தக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. அதற்கு ஏதோ ஒன்று இருக்குது அந்த உடம்புல, அதனால தான் அதில் முப்பத்து முக்கோடி தேவர்கள் வாழ்கிறார்கள் என்பதாக ஒரு அதீதமான கற்பனையில் அல்லது ஒரு நம்பிக்கையில் நாம் முப்பத்து முக்கோடி தேவர்கள் அந்த பசுவினுடைய உடலில் வசிக்கிறார்கள் என்று சொல்லுகிறோம். அதனால் அதற்கு ஒரு புனிதத்துவத்தை நாம் கொடுக்குறோம். ஆனால் ஆக்சுவலாக பார்த்தாக்க பசுஞ்சாணம் ஒன்று மட்டும்தான், மனித மலம் எதற்கும் லாயக்கற்றது. எல்லா விலங்குகளுடைய மலமும் யாரும் எதற்கும் தூய்மைப்படுத்த பயன்படுத்த மாட்டார்கள். ஆனால் பசுவினுடைய மலத்தை நாம் அப்படி நிராகரிக்க முடியாது. அதே போல தான் கோமூத்திரமும் கூட, அதுக்கும் மற்ற ம மூத்திரங்களுக்கும் வித்தியாசம் இருக்குது. இதனால் பசுவினுடைய மூத்திரத்தை உண்மை உண்ண முடியுமா, அதை குடிக்கலாமா என்பதாக சொல்லி கேட்டால் நிச்சயமாக தேவையற்ற ஒன்று. ஆனால் யாரோ ஒருத்தர் பஞ்சகவ்யம் அப்படின்னு ஒன்று தயார் பண்ணுறாங்க. இந்த பஞ்சகவ்யம் என்பது இரண்டு நோக்கங்களுக்காக செய்யப்படுகிறது. அரண் அஞ்சாடுதல் என்பதாக ஒரு வார்த்தை இருக்குது தமிழில். அதாவது சிவபெருமானுக்கு அபிஷேகம் பண்ணுகிற போது பஞ்சகவிய அபிஷேகம் அப்படின்னே ஒன்று இருக்குது. இந்த பஞ்சகவிய அபிஷேகம் பால் அபிஷேகம் தவிர, சந்தன அபிஷேகம் தவிர, மற்ற அபிஷேகங்கள் தவிர இது ஒரு அபிஷேகம் பஞ்சகவ்யம். இந்த பஞ்சகவ்யம் என்பது என்ன? பசுவினிடத்திலிருந்து பெறப்படுகிற அதனுடைய கழிவு பொருள் உட்பட, கோமூத்திரம் உட்பட, இந்த கோமியம் என்று சொல்லக்கூடியது உட்பட, இந்த கோவனுடைய மலம் உட்பட, பால், அதிலிருந்து நாம் செய்யக்கூடிய தயிர், அதே போல் அதிலிருந்து உருவாகக்கூடிய நெய், இது எல்லாத்தையும் ஒரு குறிப்பிட்ட பெர்சன்டேஜில் கலந்தால் அதுக்கு பேர் பஞ்சகவ்யம். இதை ரெண்டு பர்பஸுக்காக பயன்படுத்த நம்முடைய முன்னோர்கள் முன் வந்தார்கள். ஒன்று சிவபெருமானுக்கு அபிஷேகம். பஞ்சகவ்யம் அரண் அஞ்சாடுதல் என்ற வார்த்தையை பார்க்கிற போது எனக்கு தெரிஞ்சு விஷ்ணு கோவில்களில் அபிஷேகம் விசேஷம் இல்லை. அபிஷேக பிரியோ சிவகான்னு சொல்லியிருக்கு. சிவனுக்கு மட்டும்தான் அபிஷேகத்திலேயே நாட்டம், விஷ்ணுவுக்கு கிடையாது. அதனால தான் வி பெருமாள் கோவிலெல்லாம் டெய்லி அபிஷேகமெல்லாம் கிடையாது. திருமஞ்சனம் என்பதாக சொல்லி உற்சவமூர்த்திக்கு தான் செய்வார்கள். மூலவருக்கு எந்த அபிஷேகமும் கிடையாது. அதனால நமக்கே என்ன புரியணும்னா, இந்த அபிஷேக பிரியோ சிவகாங்கிறதுனால அதில் இந்த அரண் அஞ்சாடுதல், அதாவது பஞ்சகவியத்தை வைத்து ஒரு அபிஷேகம், ஒரு குறிப்பிட்ட ப்ரப்போர்ஷனில் எல்லாவற்றையும் கலந்து அதை. இன்னொன்று, நம்முடைய உடம்புல ஏதாவது ஒரு அசுத்தி ஏற்படுறது, வீட்டில் ஒரு தீட்டு, அது போக வேண்டும் என்று சொன்னால் இந்த பஞ்சகவியம் என்பதை ரொம்ப குறைவாக தயாரித்து, அந்த குறைவாக என்று சொல்லுகிற போது அதை எடுத்துக்கொள்வதில் எந்த அருவருப்புமே யாருக்கும் வர முடியாத அளவுக்கு ஒரு உத்தரணிக்கும் குறைவு.
அந்த எடுத்து சாப்பிடக்கூடிய பழக்கம் இருக்குது. பஞ்சகவ்யம் நம்முடைய தீட்டு போவதற்காக நாம் பயன்படுத்தக்கூடியது. இது இரண்டாவது. மூன்றாவது, இந்த பஞ்சகவ்யம் என்பது உரமாக பயன்படுத்தப்படுகிறது. பஞ்சகவ்ய உரம் அது எதுக்காக? விளைச்சலுக்காக, பூமிக்கு நம்ம. அதனால் நமக்கே புரியணும், இந்த விவசாயத்தில் ரசாயன உரத்தை எந்த அளவுக்கு நாம் நம்பி வாழ்கிறோம். எத்தனை வருஷமாக பிரச்சாரம் செய்து அரசாங்கம் மேற்கொண்ட தவறான கொள்கைகளின் காரணமாக இன்றைய தினம் எங்கே வந்து நிற்கிறோம். ரசாயன உரம் நமக்கு கிடைக்கலன்னா விளைச்சல் இருக்காது. ஆனால் உண்மை என்ன? நம்முடைய முன்னோர்கள் இந்த ரசாயன உரங்களை எல்லாம் பயன்படுத்தினார்களா? அதாவது இந்த ரசாயன உரத்தை தயார் பண்ணக்கூடிய கம்பெனியெல்லாம் வரத்துக்கு முன்னாடி, அந்த மெத்தடாலஜி தெரிவதற்கு முன்னதாக, அந்த மாதிரி ஃபேக்ட்ரிஸ் எல்லாம் உருவாகுவதற்கு முன்னதாக நம்ம ஊரில் எதை பயன்படுத்தினோம்? சாணத்தை தான் பயன்படுத்தினோம், கோவனுடைய மூத்திரத்தை தான் பயன்படுத்தினோம், விலங்குகளுடைய மலத்தை தான் பயன்படுத்தினோம். இதெல்லாம் வேறு இயற்கை உரம் என்பதாக நாம் சொல்லக்கூடியது எல்லாமே இதன் மூலமாகத்தான். அதில் தான் மண்புழு உரமும் வருது. இந்த பொருள் கழிவுப் பொருள்களையெல்லாம் போட்டு கொஞ்சம் ஊற விட்டாக்க அதில் மண்புழுக்கள் நெளியும், அந்த மண்புழுவை உரமாக பயன்படுத்தலாம். இதெல்லாம் தான் நம்ம முன்னோர்கள் செய்து வந்தது. அதனால் எல்லா நாடுகளுமே விவசாயத்தை நம்பித்தான் இருக்குது, அதை மறந்துடக்கூடாது. இப்போ தொழில்துறை முன்னேற்றம் வந்ததுனால என்ன தவறு நடந்திருக்குன்னா, விளைச்சல் பூமி குறைஞ்சி போச்சு. இந்த விளைச்சல் பூமி குறைஞ்சதுனால உணவுப் பொருள் உற்பத்தியும் குறைந்து போயிருக்கிறது. அதனால இயற்கையாக இல்லாமல் செயற்கையான உணவுப் பொருள்கள் மீது நம்முடைய நாட்டம் அதிகமாகி இருக்கிறது. அதில் இந்த பசுவுக்கு ஏன் முக்கியத்துவம் கொடுக்குறோன்னு சொன்னேன்ல, விவசாயத்திற்கு அடிப்படையாக இருப்பது இந்த பசுஞ்சாணம், இந்த பஞ்சகவ்யம். அதனால் நமக்கு இது ரொம்ப அவசியம். அது மட்டும் அல்ல, இப்போல்லாம் நம்ம டிராக்டர் வச்சு உழறோம். இப்போ இருக்கிற குழந்தைகளுக்கெல்லாம் உழவுக்கு எது பயன்படும் என்று சொன்னால் டிராக்டர் என்கின்ற வார்த்தை மட்டும்தான் தெரிந்திருக்குமா இருக்கும். மாடு பூட்டு ஏர் உழுவது என்பதாக ஒன்று கிடையவே கிடையாது. ஒரு காலத்தில் நம் நாட்டில் ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் இருக்க ஆரம்ப காலத்தில் இந்த மாடு பூட்டிய ஏர், ரெட்டை மாடு பூட்டிய ஏர், அதுதான் சின்னமாகவே இருந்தது. அப்படின்னா நம் நாட்டில் விவசாயம் என்பது இந்த ஏர் உழுதல் அதை நம்பி இருந்தது. ஏர் உழுதல் என்பது அதற்கு பயன்படுத்தப்பட்டது காளை மாடு. காளை மாடு என்பது ஒரு பசு ஈன்றெடுக்கக்கூடிய ஆண்மகவு. அது நமக்கு நல்லா புரியணும். அதனால் வெறும் பசுமாடு மட்டும்தான் பயனுள்ளதாக இருக்கான்னா இல்லை, காளை மாடும் பயனுடையதாக இருக்கிறது. அதனால் இந்த ரெண்டும் இல்லைன்னா விவசாயம் இல்லை.
அதனால் நம்முடைய முன்னோர்கள் பசுவை கொல்லக்கூடாது. எப்போவுமே ஒரு நாட்டில் ஏதாவது ஒரு விலங்கை அழிக்கக்கூடாது என்கின்ற ஒரு நிலை அரசாங்கமே சட்டமாக இயற்றுகிற அளவுக்கு போகிறதோ அல்லது பொதுமக்களே அதை ஒரு கொள்கையாக கடைப்பிடிக்கிறார்களோ அப்படி பார்த்தீர்கள் என்று சொன்னால் அதுக்கு ஒரு காரணம் இருக்கும். அதுவும் கூட சயின்டிஃபிக் ரீசனாக தான் இருக்கும். இந்த முட்டாள்தனமான மூட நம்பிக்கையினால் இல்லை. இப்போ நமக்கு பசுவினுடைய எண்ணிக்கை குறையக்கூடாது இந்த நாட்டில். அதுக்கு என்ன காரணம்? பசு வந்து விவசாயத்துக்கு பயன்படுது, பசு பால் தருகிறது. அந்த பசுவினுடைய பால் இல்லைன்னாக்கா ஒயிட் ரெவல்யூஷன் என்பதாக ஒரு காலத்தில் எல்லா நாடுகளிலும், குறிப்பாக நம் நாட்டிலேயே அதுக்காக ஒரு பெரிய முயற்சியெல்லாம் மேற்கொள்ளப்பட்டது நமக்கு தெரியும். அதனால் பால் வளம் குறையக்கூடாதுன்னா பசுக்களுடைய எண்ணிக்கை குறையக்கூடாது. விவசாயத்தை நல்லா நடக்கணும்னா பசுவினுடைய எண்ணிக்கை குறையக்கூடாது. பசுவினுடைய எண்ணிக்கை மட்டுமல்ல, பசுவினுடைய ஆண்மகவாக இருக்கக்கூடிய காளைகளும் எண்ணிக்கை குறையக்கூடாது. அதனால் இதெல்லாம் கொல்லக்கூடாது என்பது அந்த நோக்கத்தில் தான். அந்த நோக்கத்தில் தான் பசுவை கொல்லக்கூடாது. ஒரு நாயை கொல்லலாம், ஆனால் பசுவை கொல்லக்கூடாதான்னு ஒருத்தன் வேதாந்தாவாதமாக கேட்டான் என்று சொன்னால், நிச்சயமாக நாயா பசுவா என்று வருகிற போது நாய் உயிரை விட எனக்கு பசுவினுடைய உயிர் முக்கியத்துவம் வாய்ந்தது. காரணம் வேற ஒன்றும் இல்லை, பசுவினுடைய உபயோகம் எனக்கு ரொம்ப ஜாஸ்தி. பசு இல்லாமல் என்னால் இருக்க முடியாது. ஒரு விஷயம் சொல்கிறேன். இப்போ முன்னையெல்லாம் நம்முடைய முன்னோர்கள், அதாவது ராமாயணத்தில் மகாபாரதத்தில் பல பேர் இந்த விஷயத்தை மறைச்சிருவாங்க. அதாவது ராமர் மாம்சம் தின்றாரா இல்லையா? நிச்சயமாக தின்றாரு. இதான் உண்மையை தவிர இதில் இல்லை இல்லை ராமர் சாப்பிட்டதே கிடையாது, நீங்கள் சொல்லக்கூடிய அந்த நீர் மோர் பானகம் அதையா குடிச்சிட்டு இருந்தார் அவர். அது இல்லை. அன்றைக்கு வாழ்க்கையில் நிதர்சனமாக இருந்ததுன்னா பதினான்கு ஆண்டுகள் வனவாசத்தின் போது அவர் என்ன சாப்பிட்டார்? மான் மாம்சம். இதில் என்ன பெரிய மறைக்கிறதுக்கு என்ன இருக்கு? அதிகமாக சாப்பிட்டது பழங்கள், அதிகமாக சாப்பிட்டது கிழங்கள். ஆனால் எல்லாம் அது மட்டுமே போதுமானதாக இருந்ததா என்று சொன்னால் இல்லை. மான் மாம்சம். அப்படி மான் மாம்சம் சாப்பிடுவது என்பது மகாபாரதத்திலையும் கூட யுதிஷ்டிரர் பன்னிரண்டு ஆண்டுகள் வனவாசம் செய்கிற போது அதை இந்த மானங்களை கொல்றார். இப்போ இந்த மான்கள் எல்லாம் அவருடைய கனவுல வந்து ஒரு நாளைக்கு சொல்கிறாங்க, எல்லாரையும் அழிக்கிற நீ. ஏன்னா அவங்க இரநூறு முந்நூறு பேர். இப்போ ராமர் மாதிரி மூணே பேர் இல்லை. ராமர் வனவாசம் போன போது அவருக்கு மொத்தமே மூணே பேர், அவர், அவர் ஒய்ஃபு, தம்பி. ஆனால் இங்கே அப்படி இல்லை. யுதிஷ்டிரர் கூட பஞ்சபாண்டவர்கள் மட்டுமல்லாமல் ஒரு பட்டாளமே கூட போச்சு. அதனால நூற்றம்பது இரநூறு பேர் வனவாசத்தில் யுதிஷ்டிரரோடு கூட இருந்தார்கள். அப்புறம் அவர் குறைக்கிறார் அந்த எண்ணிக்கையெல்லாம் ரொம்ப குறைச்சி. ஆனாலும் மினிமம் பத்து பேர் குறவில்லை.
அந்த பத்து பேரும் டெய்லி மான் மாம்சம் சாப்பிட்டாங்கன்னா எத்தனை மானை கொல்ல வேணும்? அதனால இந்த மான்கள் எல்லாம் போய் முறையிடுது. அதனால அவர் என்ன செய்கிறார், இந்த வனத்திலிருந்து இன்னொரு வனத்திற்கு ஷிஃப்ட் பண்ணிடலான்னு மகாபாரதத்தில் இது இருக்குன்னு நான் என்னுடைய உரையில் பேசியிருக்கேன். அதனால் வேறு இடத்துக்கு ஷிஃப்ட் ஆகிடுறாங்க. ஏன்னா இந்த வனத்தில் இந்த மான்கள் எண்ணிக்கை குறையக்கூடாது. இப்போ நம் நாட்டில் உங்களுக்காக சொல்கிறேன், இது ஏதோ மகாபாரதத்து காலத்தில் மட்டும் இல்லை, இன்றைக்கு மான்கள் எண்ணிக்கை குறைஞ்சி போனதுனால நம் நாட்டில் ஒரு சட்டம் இருக்குது. மானை எந்த காரணத்தை முன்னிட்டும் கொல்லக்கூடாது, மான் தோலுக்காகவும் கொல்லக்கூடாது. மான் தோலாசனம், அதன் மீது முனிவர்கள் அமர்ந்து இருப்பார்கள், மகரிஷிகள் பயன்படுத்துவார்கள், சாமியார்கள் பயன்படுத்துவார்கள், மடாதிபதிகள் பயன்படுத்துவார்கள். No, they have banned everything. அதனால் எங்கேயாவது இப்போ இருந்ததுன்னா அது இல்லீகல், சட்டவிரோதமாகத்தான் மானை கொல்லக்கூடாது என்பது நம்ம ஊர்லேயும் இன்றைக்கு சட்டமாக இருக்கிறது. அது போன்ற ஒன்றைத்தான் இந்த பசுவதையும் தடை செய்து ஒரு சட்டம் கொண்டு வந்தால் இந்த பசுக்கள் வதைக்கப்படுவது கொல்லப்படுவது குறையும். அந்த ஆட்டிடியூடில் தான் நம்ம சொல்கிறோம். அது எதனால்? பசுக்களின் எண்ணிக்கை குறையாமல் இருந்தால் பால் வளம் இருக்கும், அதோடு கூட விவசாயம் செழிக்கும். நம்ம டிராக்டர் நாளைக்கு பயன்படுத்த முடியாத நிலைமை வரலாம். டிராக்டருக்காக நாம் பயன்படுத்தக்கூடிய ஆயில் நமக்கு கிடைக்காம போகலாம். அந்த மாதிரி நிலைமையில அது வரப்போகுது. இன்னும் கொஞ்ச நாட்கள் கழித்து நமக்கு ஆயில் கிடைக்கலன்னு நிலைமை வரும், டீசல் கிடைக்கலங்கிற நிலைமை வரும். அந்த மாதிரி வருகிற போது நிச்சயமாகவே டிராக்டர் பயன்படுத்த முடியாது. இன்றைக்கி எங்கேயுமே மாட்டை பயன்படுத்தி ஏறு உழுது விவசாயம் கிடையாது. ஒரு சின்ன சின்ன நிலங்கள், சின்ன சின்ன கிராமத்தில் கூட இன்றைக்கு டிராக்டர் தான் உபயோகப்படுத்துகிறாங்க. அது ரொம்ப தப்பு. அது ரொம்ப நாளைக்கு நீடிக்காது, உலகளவிலையும் நீடிக்காது, குறிப்பாக பாரதத்தில் நீடிக்காது. அந்த மாதிரி வருகிற போது நம்ம காளைகளையும் இழந்து, இந்த காளை மாட்டை பயன்படுத்தி ஏறு உழுகிற பழக்கத்தையும் இழந்து, அதுக்கப்புறம் நாம் தவிக்கக்கூடாதுங்கிறதுனால தான் முன்னோர்கள் தீர்க்க தரிசனத்தோடு இந்த பசுவை காப்பாற்றுவோம், பசுக்களின் சந்ததியை காப்பாற்றுவோம், காளை மாடுகளை காப்பாற்றுவோம். அதுக்காகத்தான் நம்ம ஊரில் கூட ஜல்லிக்கட்டும் போது என்ன சொன்னாங்க, அதுக்கு ஒரு முக்கியமான காரணமே என்ன சொன்னார்கள், இந்த ஜல்லிக்கட்டு மாடு அதுக்குன்னு வளர்க்கிற போது அந்த காளைகளை உற்பத்தி செய்கிற போது தான் இயல்பான காளைகளின் வளர்ச்சி இருக்கும். அதனால் வெறும் ஜல்லிக்கட்டுக்கு ஒரு நாளைக்கு பயன்படுத்துறதுக்காக இல்லை, ஆண்டுக்கு ஒரு முறை பயன்படுத்துறதுக்காக இல்லை, இயல்பாகவே விவசாய நாட்டில் ஏறு உழுவதற்கு அது தினசரி உபயோகப்படக்கூடிய ஒரு விலங்கு. அதை காப்பாற்றுவது போற்றுவது மரபு. அதில் வேற ஏதோ ரிலீஜியன் இருக்குது, அது இந்து மதத்தோடு சம்பந்தப்பட்ட ஒன்று அப்படி என்று நினைப்பது அறியாமை. அப்படி சொல்லி வாதாடக்கூடியவர்கள் மதம் சார்ந்தவர்களாகவே இருந்து மத கண்ணோட்டத்தில் அதை பேசுகிறவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, அவர்களும் தவறு செய்கிறார்கள். அதை எதிர்க்கிறவர்கள் இருக்கிறார்களே, அவர்களும் தவறு செய்கிறார்கள். நம்முடைய கண்ணோட்டம் ஒன்றே ஒன்று தான்.
விவசாயத்திற்கு அடிப்படை தேவை பசுமாடு, பசுஞ்சாணம், பஞ்சகவ்யம், உரம். அதோடு கூடவே அந்த ஏர் உழுதல், நிலத்தை உழுவதற்கு பயன்படக்கூடிய காளை மாடு. இது பாரத தேசம் முழுக்க பொது. அதில் ஒரு விசேஷம் என்னென்னா, இப்போல்லாம் சாதாரணமாக ஒரு கேள்வி கேட்காங்கல்ல, பசுவினுடைய மூத்திரத்தை சில பேர் குடின்னு சொல்லி பிரச்சாரம் பண்ணுறாங்க, எவ்வளோ முட்டாள்கள் என்று. எந்த பசுமாட்டினுடைய மூத்திரத்தையும் இன்றைக்கு நாம் குடிக்கவும் கூடாது, பயன்படுத்தவும் கூடாது. பசுஞ்சாணமும் இன்றைக்கு அப்படி இல்லை. ஏன் அப்படின்னா, நம்முடைய நாட்டு பசுன்னு ஒன்று இருக்குது, அதுக்கு திமில் இருக்கும். இந்த திமில் இருப்பது நாட்டு பசு. இப்போ நம்ம வீடுகளில் அல்லது நம்ம ஊரில் ஒரு மாட்டு பண்ணையில் அல்லது எல்லா இடத்துலையுமே நீங்கள் பார்த்தீங்கன்னாக்கா வெளிநாடுகளிலிருந்து இறக்குமதி செய்த கலப்பினமாக இருக்கக்கூடிய மாடுகள் தான் ஜாஸ்தி. நம்முடைய ஊர் மாடு, அந்த மாட்டுக்கு என்ன விசேஷம் அப்படின்னா, அந்த மாடை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னா, அதனுடைய பாலை கறந்தால் அதில் ஒரு ரேக்கை, ஒரு தங்க ரேக்கை ஒன்று ஓடும், மஞ்சள் கலந்த ஒரு ரேக்கை. இது இந்த மாட்டில் மட்டும்தான். நீங்கள் கறந்து பாருங்கள், அந்த மாட்டிலையும் பால் கறங்க, இந்த மாட்டிலையும் பால் கறங்க, ரெண்டையும் ஒரு இடத்துல வைங்க. எதில் மஞ்சள் ரேக்கை ஓடுகிறதுன்னா நம் நாட்டு பசுவினுடைய மாட்டில் பசும்பாலில் மட்டும்தான். அந்த பால் எதனால் உயர்ந்தது, அதை மட்டுமே குடித்து ஏன் வாழலாம், அது சத்துவ உணவுன்னு ஏன் கருதப்பட்டது என்று சொன்னால், அந்த மாடு புண்ணாக்கு திங்காது. நல்லா கவனிச்சிங்க, புண்ணாக்கு போடுறேன், பருத்தி கொட்டை போடுறேன், அல்லது வைக்கோல் போடுறேன், அந்த மாதிரியெல்லாம் நம்ம வீடுகளில் வச்சு வளர்க்குறோமே. இந்த எந்த மாட்டுக்குமே புனிதத்துவமும் கிடையாது. நாம் அதனுடைய ப்ராடக்ட்ஸை, நம்ம அதனுடைய பாலாக இருக்கட்டும் அல்லது சாணமாக இருக்கட்டும் மூத்திரமாக இருக்கட்டும், எதுவும் பயன்படுத்த லாய்க்கில்லாதது. நாம் ஆனால் அது ஒரு பழக்க தோஷத்தில் செஞ்சிகிட்டு இருக்கோம். ஆனால் நிச்சயமாக இது எதுக்குமே பயன் கிடையாது. எந்த மாட்டுக்கு பயன் இருக்கும்? அந்த காலத்தில் ஒவ்வொரு ஊர்லேயும் எல்லா வீடுகள்லையும் இருக்கக்கூடிய பசுக்களையும் பொதுவாக ஒரு இடத்துல மேய விட்டுருவாங்க. மேய்ச்சல் பூமின்னே பேர். இப்போ உதாரணமாக சென்னை மாநகரத்தில் மந்தவெளின்னு ஒரு இடம் இருக்குது. எல்லாருக்கும் பேர் தெரியும். ஆனால் அந்த மந்தைவெளி இன்றைக்கு எல்லாருக்கும் நிறைய குவார்ட்டர்ஸு, கவர்மெண்ட்டு, அது இது ஏகப்பட்டது பில்டிங்ஸ். அப்படி இல்லை. மயிலாப்பூர் ஒன்று தான் கிராமம். மந்தவெளியில் மக்கள் கிடையாது, வீடுகள் கிடையாது. என்னவா இருந்தது? மேய்ச்சல் பூமி, மந்தை வெளி. அது எதுக்காக அந்த மேய்ச்சல் பூமி? ஆடு மாடுகள் மேயறதுக்கு தான். அதில் மாடுகள் மேய்கின்ற இடம் வேறு, ஆடுகள் மேய்கின்ற இடம் வேறு. மாடுகள் மேய்கிற இடத்துல என்ன விசேஷம்னா வெறும் புல்லு தான் இருக்கும். பசும்புல் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த புல் மட்டும்தான் இருக்கும். கிராஸ், கோ கிராசம்னு பேர். டெய்லி நீங்கள் மாட்டுக்கு ஒரு அகத்திக்கீரை கொடுக்கலாம், என்னென்ன கொடுக்கணுன்னே இருக்குது. அதில் அதுவே என்ன செய்யும், மேய்ச்சலுக்கு போனால் கண்டதையும் திங்காது. அந்த இடத்துல ஏகப்பட்ட செடி கொடிகள் படர்ந்துருக்குன்னா மாடு போய் தானாக தங்குமா? திங்காது. அது புல்லை மட்டும்தான் மேயும். அதுக்கு அந்த பழக்கம் தெரியும். அந்த மாதிரி புல்லை மட்டுமே மேய்ந்து வருகிற மாடுகள் வீட்டில் பருத்தி கொட்டை போட மாட்டார்கள்.
ஒரு இரநூறு வருஷத்துக்கு முன்னாடி எந்த ஒரு மாட்டுக்காவது யாராவது பருத்தி கொட்டை வீட்டில் வாங்கி போட்டிருந்தாங்க, புண்ணாக்கு கலந்து வச்சாங்க, கழுநீர் ஊற்றினாங்க, ஏதாவது ஒன்று சொல்ல முடியுமான்னா ஒன்றும் கிடையாது. அப்போ இயற்கை உணவாக இருக்கக்கூடிய பசும்புல், அதை மட்டுமே மேயக்கூடிய மாடு இருக்கு இல்லையா, அதனுடைய மூத்திரத்தை பற்றி தான் பேசுகிறோம், அதனுடைய சாணத்தை பற்றி தான் பேசுகிறோம், அதனுடைய பாலை பற்றி தான் பேசுகிறோம். ஆனால் இன்றைக்கி எதுவுமே இல்லை. ஆனாலும் நம்ம யாரோ எப்பயோ சொன்னதை வச்சுக்கிட்டு இன்றைக்கும் கூட இதெல்லாம் புனிதமானது என்பதாக. இப்போ மெட்ராஸில் போஸ்டர் திங்கிறது மாடு, எல்லா தெருக்கள்லையும் நிறைய போஸ்டர் ஒட்டுறான். ஏன் போஸ்டர் ஒட்டுறது? இந்த தெருக்களில் மேயக்கூடிய மாடுகளுக்கு யாரும் உணவு வைக்கிறவ இல்லை, புல் கொடுக்குறவ இல்லை, அகத்திக்கீரை கொடுக்குறவங்க இல்லை. அது என்ன பண்ணும்? தன்னுடைய பசிக்கு எதையாவது சாப்பிட்ணும். அப்போ இதில் பசை போடுறான். இந்த போஸ்டர் ஏன் திங்குது அப்படின்னா, இந்த போஸ்டருக்கு பின்னாடி ஒரு பசமாவு இருக்குது, அது இதை அட்ராக்ட் பண்ணும். அதனால் அந்த பசமாவு ஒட்டிடுறான் அவன். அது சோறோட சோறாக ஒட்டி போச்சு. இப்போ இது கிழிச்சா அதில் போஸ்டர் மட்டும்தான் வரும். அந்த போஸ்டரையே திங்குது, பிளாஸ்டிக்கை திங்குது. நீங்கள் நிறையா மாடுகளுடைய இதை எடுத்து பார்த்தீங்கன்னா, குடலெல்லாம் எடுத்து ஆராய்ச்சி பண்ணிங்கன்னா உள்ளுக்குள்ளே எத்தனை போஸ்டர் இருக்குது, எத்தனை பிளாஸ்டிக் இருக்குதுன்னு தெரிய வருது. இந்த மாடுகளை நம்ம புனிதம் என்று சொல்லுகிறோமா என்றால் இல்லை. இப்படி பராமரிப்பதையே புனிதம் என்பதாக கருதி அந்த மாடுகளை வணங்குவது, அல்லது அந்த மாடுகளுக்கு அந்த உணவு சாப்பிட்டாலும் கூட அதெல்லாம் புனிதமானது, அதனுடைய பால் ரொம்ப உயர்வானது அப்படின்னு நினைக்கிறது, இதெல்லாம் முட்டாள்தனம். முதல்ல இதை புரிஞ்சுக்கணும். பசுமாடு என்று சொன்னாலே அதுக்கு நம்ம ஊர் நாட்டு பசுவாக இருக்கணும். அந்த நாட்டு பசுவும் பசும்புல்லை மட்டுமே மேய்ந்து பால் தரக்கூடியதாக இருக்கணும். அந்த பாலும் கூட என்ன பர்பஸுக்கு அளவு குறைவாக தான் கறப்போம். இன்றைக்கி கறக்கிற மாதிரியெல்லாம் கறக்க மாட்டோம். அதனால் அதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அதனால் பசுவுக்கு புனிதத்துவம், இந்த புனிதத்துவங்கிற வார்த்தையை சொல்கிறதுனால இதில் ஒரு ரிலீஜியஸ் டிஞ்சு வந்து, இந்த ரிலீஜியஸ் டிஞ்சு இல்லாமல் இருக்கணும்னா இது ஒரு அவசியமான விஷயம், இது ஒரு பகுத்தறிவுக்குட்பட்ட ஒரு விஷயம். ஆகவே இதை நாம் காப்பாற்ற வேண்டியது கட்டாயம். அதனால பசுக்களுக்கு ஒரு முக்கியத்துவம், அதை தவிர வேறு ஒன்றும் இதில் கிடையாது.